உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம், TNTV பொலிட் ஊடகம் மற்றும் TNTV இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். TNTV குழுமம் லாப நோக்கத்தை முதன்மையாக வைக்காமல் செய்திகளை சான்றுகளுடனும் ஆதாரங்களுடனும் இயன்ற வரையிலும், அதே போல தமிழ், தமிழர், தமிழியல் சார்ந்த தகவல்களை, வரலாற்று ஆய்வுகளை, செய்திகளை பல்வேறு கோணங்களிலும் பல்வேறு பார்வைகளிலும் தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. நீண்ட நெடுங்காலமாக இந்த நிறுவனம் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் கடந்த சில ஆண்டுகளாகத்தான் நம்ம அந்த யூடியூப் வலைத்தளத்தில், இணையதளத்தில் நாம் அதிக கவனம் செலுத்தி வருகிறோம். இன்னும் அடுத்தடுத்து அடுத்தடுத்த நிலைக்கு வந்து எடுத்துச் செல்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கோம். நிறைய நேர்காணல்கள் செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். அதே போல் தொடர்ந்து நாம் ஆய்வுகளை மேற்கொண்டு வர்றோம். ஒவ்வொன்றையும் ஆய்வுகள் மேற்கொண்டு அவற்றை வந்து வெளியிடுவது, குறிப்பாக தமிழ், தமிழர், தமிழியல் தொடர்பானது, அதுக்கு மெய்யியல் தொடர்பான, அரசியல் தொடர்பான பல்துறை, தமிழியல் என்றாலே பல்துறைகளை உள்ளடக்கிய துறைகள் என்றுதான் பொருள். இவற்றுக்காக நாம் தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். இத்தகைய நிலையில் உலகெங்கிலும் உள்ள அன்பர்களிடமிருந்து நாம் இந்த ஊடக ஊடகப் பணிக்காகவும் இந்த ஆய்வுப் பணிகளுக்காகவும் உதவிகளை பெற்று நாம் செய்து வருகிறோம். ஏனென்றால் இது வந்து ஒரு லாப நோக்கத்தில் நடத்தப்படக்கூடிய ஒன்றல்ல. இதில் யூடியூபிலிருந்து தற்பொழுது கிடைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வருவாயை விட கூடுதலாக நம் ஆய்வுப் பணிகளுக்கும் மற்ற பணிகளுக்கும் செலவிட வேண்டியிருக்கிறது. எனவே அவரவர்கள் பங்களிப்பாக இதில் வந்து தங்களால் இயன்றதை அளித்து உதவினால் அடுத்தடுத்த கட்டத்திற்கு TNTV Tamil ஊடக குழுமத்தை முன்னேற்றி செல்ல முடியும் என்கிற ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். வங்கி கணக்கினுடைய விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. தங்களுடைய மேலான பங்களிப்பை அளித்து தோள் கொடுத்து தமிழ், தமிழர், தமிழியல் பணிகள் செவ்வனே நடைபெற உதவுங்கள். நன்றி.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூர் பெருவெளி தளத்துக்குள் சர்வதேச மையம் உள்ளிட்ட எந்த கட்டுமானங்களும் மேற்கொள்ளக்கூடாது, வேறு இடங்கள் அவற்றை மேற்கொண்டு கொள்ளலாம் என்று தொடர்ந்து வேண்டுகோள் விடுத்த வண்ணம் கடந்த எட்டு மாத காலமாக உலகெங்கிலும் உள்ள சன்மார்க்க சங்கத்தவர்கள், திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் பற்றி அறிந்தவர்கள், அவருடைய நூல்களை வாசித்தவர்கள், அவருடைய உபதேசங்களை அறிந்தவர்கள், வரலாற்றை அறிந்தவர்கள் அனைவருமே வைக்கக்கூடிய ஒற்றை கோரிக்கையாக இருக்கிறது. ஆனால் அங்கே உள்ளேதான் கட்டுமானம் கட்டுவோம், அதுவும் இது சர்வதேச மையம் என்று முதலில் கூறிவிட்டு தற்பொழுது கிளைச்சாலைகள், உபசாலைகள் என்ற திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் நேரில் கூறாத, நேரடியாக கூறாத அல்லது அவரது ஆணைக்கு இணங்கி உத்தரவுக்கு இணங்கி யாரும் வெளியிடாத, கையொப்பமிடப்படாத ஒரு பத்திரிகையின் பின்புறத்தில் குறிக்கப்பட்டுள்ள ஒரு சிறு குறிப்பை வைத்துக்கொண்டு தற்பொழுது அதுதான் சர்வதேச மையம் என்று புதிதாக தொடங்கியிருக்கிறார்கள் இந்த கட்டுமான ஆதரவாளர்களும் இந்து சமய அறநிலையத்துறையும். நாம் ஏற்கனவே பல காணொலியில் குறிப்பிட்டிருக்கோம். இந்து சமய அறநிலையத்துறையோ அதனுடைய அமைச்சர் மாண்புமிகு மதிப்பிற்குரிய சேகர்பாபு ஐயா அவர்களுக்கோ மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கோ சன்மார்க்கத்தினுடைய இந்த வரலாறுகளை எல்லாம் வாசிப்பதற்கு நிச்சயமாக நேரம் இருந்திருக்காது. அது நமக்கு தெரியக்கூடிய அவருடைய பணிச்சுமைகள் ஊடாக இவற்றையெல்லாம் வாசித்தறிவது என்பது சிரமமான ஒன்று. எனவே இந்த சன்மார்க்க சங்கத்தைச் சேர்ந்த சிலர் இதற்கு கட்டுமானத்திற்கு ஆதரவாக நிற்கக்கூடிய அவர்கள்தான் இது போன்ற தகவல்களை தொடர்ந்து திரித்தவாறு கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதை அப்படியே ஏற்று திரு சேகர்பாபு ஐயா பேசியிருக்காங்க. சமீபத்தில் வெளியான ஆனந்த விகடன் இதழினுடைய பேட்டியில கூட வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து இந்த மையத்தை பற்றிய ஒரு செய்தி கட்டுரையில் அதற்கு கருத்து தெரிவித்துள்ள மதிப்பிற்குரிய அமைச்சர் சேகர்பாபு ஐயா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ராஜாங்கத்தார் முன்னிலையில் செய்யப்படும் என்று வள்ளலாரே கூறியிருக்கிறார் என்ற ஒரு சொல்லை குறிப்பிடுறார். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எங்க இருந்து வருது, இந்த ராஜாங்கத்தார் முன்னிலையில் எல்லாம் நடக்கும் சொல்றது எங்கிருந்து வருதுன்னு நம்ம வந்து ஆவணங்களை எடுத்து பார்க்கும் பொழுது ட்ரஸ்டி மறுப்பு பத்திரிகை என்கிற அந்த மறுப்பு பத்திரிகையில் வருது. இந்த ட்ரஸ்டி பத்திரிகை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆடூர் சபாபதி சிவாச்சாரியார் என்கிற சிவாச்சாரியார் சத்தியஞான சபையும் மற்றும் உள்ள அனைத்து சொத்துகளையும் தன்வசப்படுத்தி கொண்டு கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளாக அவரும் அவர் நூற்றி முப்பது ஆண்டுகளாக அவரும் அவருடைய வாரிசுகளும் அங்கே ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில ஒரு முதல்ல என்ன பண்றாருன்னா சபாபதி குருக்கள் அவர் வந்து ஒரு ட்ரஸ்டி பத்திரிகை வெளியிடுறார். அதுவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரஞான சிதம்பரம் என்றும் உத்தரஞான சித்திபுரம் என்றும் இருந்த அந்த ஒட்டுமொத்தமான ஞானசபை மற்றும் சாலை சங்கம், சங்கம் சாலை மற்றும் சபை ஆகிய மூன்று இந்த அமைப்புகள் இருக்கு இல்லைங்களா, இவற்றுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேவஸ்தானம் என்ற ஒரு பெயரை மாற்றி வைத்து ஒரு நிறைய ஒரு வந்து நான் இந்த பணிகளை செய்தேன், குறிப்பாக இந்த திரைச்சீலைகளை எல்லாம் மாற்றினேன், அங்குள்ள சிம்மாசனத்தை சரி செய்வதற்காக நான் ஏற்பாடு செய்தேன், கட்டுமானங்களுக்கு ஏற்பாடு செய்தேன், இதற்கு இவ்வளவு நிதி கொடுத்தார்கள் அவ்வளவு நிதி கொடுத்தார்கள் என்று ஒரு பெரிய பத்திரிகையை வந்து அவர் வெளியிட்டிருந்தார். இந்த பத்திரிகைக்கு வந்து மறுப்பு பத்திரிகையாக ட்ரஸ்டி மறுப்பு பத்திரிகை என்று சன்மார்க்க சங்கத்தவர்களால் வெளியிடப்படுகிறது. பெங்களூரில் அது அச்சடிக்கப்பட்டது என்பதற்கான அந்த ஆவணங்கள் இருக்கு. அந்த ட்ரஸ்டி மறுப்பு பத்திரிகையில தான் அவங்க வந்து அந்த மறுப்பு அளித்த சன்மார்க்க சங்கத்தவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆடூர் சிவாச்சாரியார் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டர் ஆறுமுகம் என்று நினைக்கிற அவருடைய பேர், அவருடைய பிளானின் படி அங்கே வந்து ஒரு சிம்மாசனம் இருந்துச்சு, சிம்மாசனத்திற்கு முலாம் பூசக்கூடிய அதை வந்து புனரமைப்பு செய்ய வேண்டும் என்று எழுதியிருக்கிறார். ஆனால் இதுக்கு இத்தனை ஆண்டு காலம் இது பற்றி கண்டுகொள்ளாமல் இருந்த ஆடூர் சிவாச்சாரியாருக்கு திடீரென்று அந்த சிம்மாசனத்தின் மீது என்ன ஒரு கவனம் வந்தது, ஈர்ப்பு வந்தது அப்படின்னு ஒரு மறுப்பு சொல்லிட்டே வர்றாங்க. அந்த ஆடூர் சிவாச்சாரியார் கூறிய ஒவ்வொரு அவருடைய பொய்யாக புனையப்பட்ட திரிக்கப்பட்ட கதைகள் அப்படின்னே சொல்லி சிவாச்சாரியார் எழுதின அத்தனையுமே வந்து பத்திக்கு பத்தி மறுப்பு எழுதப்பட்ட மறுப்பு ட்ரஸ்டி ட்ரஸ்டி மறுப்பு பத்திரிகையில தான் இது வருது. அப்படி பேசிட்டு இருக்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர்கள் வந்து இந்த இந்த பணிகளை மேற்கொள்வதற்காக ஆறுமுகம் அவர்களுடைய பிளானின் படி இந்த பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக சொல்றாரு. ஆனால் இது அப்போதே நடந்திருக்கணும், ஏன் இவ்வளவு நாள் நடக்காம இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அதுல அதுல வரும்போது என்ன சொல்றாங்கன்னா, இது போல வந்து கான்ட்ராக்டர் வந்து ஒரு முறை வந்து சில சில பணிகளை ஞான சபையில மேற்கொள்ள முயற்சித்த போது இது இது போன்ற பணிகளை இதில் இதில் நீங்கள் தலையிடாதீங்க, செத்த நாய்களை போல இருங்க. ராஜாங்கத்தார் முன்னிலையில் சன்மார்க்கத்துக்கு தேவையான அங்கங்கள் எல்லாம் ராஜாங்கத்தார் முன்னிலையில் முன்னெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்குது அப்படின்னு அதில் வந்து ட்ரஸ்டி மறுப்பு பத்திரிகையில் போட்டிருக்காங்க. இதைத்தான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புல் அவுட் பண்ணி ராஜாங்கத்தார் முன்னிலையில் நடைபெறும் என்று அமைச்சருக்கு சொல்லியிருக்காங்க. இவர்கள் காணொலிகள் மூலமாகவும் ஒரு பரப்பி விட்டாங்க ஏற்கனவே. இந்த கட்டுமான ஆதரவு சன்மார்க்க சங்கத்தைச் சேர்ந்த சிலர் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கத்திலிருந்து இடுக்கில்லா இடம் உண்டு அப்படிங்கிறதுக்கு வந்து இடுக்குன்னா துன்பம் அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு வரைமுறையை சொன்னாங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பெருவெளி என்பது வந்து ஸ்பேஸை குறிக்கக்கூடியது, நிலத்தை குறிக்கக்கூடியது இல்லைன்னாங்க. பெருவெளி தலம்னே பெருமானார் வந்து பாடலே எழுதியிருக்காரு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது மிக முக்கியமான இவர்கள் திருப்பி வேலை செய்தது திருப்பி வேலை செய்தது வந்து பார்த்தீங்கன்னா அது இரண்டாவது. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா உபசாலைகள் கிளைச்சாலைகள் என்பது வள்ளல் பெருமானார் கூறாத நேரடியாக கையெழுத்தில், அதான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல ஒரு சிறு குறிப்பில் உள்ளதை எடுத்துக்கொண்டு வந்து அதுதான் இந்த ராஜாங்கத்தார் முன்னிலையில் இடம்பெற வேண்டிய அங்கங்கள் அப்படின்னு வந்து மொட்டத்தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போட்டாங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த எட்டு கிளைச்சாலைகள் என்று இந்த கிளைச்சாலைகளை இவர்கள் வந்து பட்டியலிட்டு அதில் முதல்ல தர்மசாலையை வந்து கொண்டு வந்து அதற்கு பிறகு கம்பேஷன் என்று ஆங்கிலத்தில் போட்டிருக்காங்க, அது இரக்க சாலையாம். அதற்கு பிறகு மூன்றாவது நான்காவது வந்து உபகார சாலைன்னு ஒன்று சேர்த்திருக்காங்க. உபகார சாலைன்னா என்ன? உபகாரம்னாலே எல்லாத்துக்குமே தெரியும், அது வந்து உதவி செய்யக்கூடிய மையம்னு பேரு. அதுக்கு பிராக்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டேஜ் ஹோம்னு போட்டிருக்காங்க. அப்ப மேல இறக்க சாலைன்னு இருக்கு, தர்மசாலைன்னா என்ன? தர்மம்னா சோறு மட்டும் போடுறது தர்மம் இல்லைங்க. யார் யாருக்கு பிறருக்கு உதவக்கூடிய எல்லாமே தர்ம செயல்கள் தான். எனவே தர்மசாலை என்பதிலே எல்லாமே அடங்கி போயிருது. அப்புறம் எதுக்கு உபகார சாலை பின்னாடி வருது? அதை விட கொடுமை, சத்தியஞான சபைக்கு சாஸ்திர சாலை அப்படின்னு இவங்க போட்டுட்டு இருக்காங்க. எவ்வளவு திரிப்பு வேலைகள் பாருங்களேன். இது என்ன கொடுமைன்னா, இத்தனை பேர் உலக அளவில் சன்மார்க்க சங்கத்தை பற்றி வரலாறுகள் அறிந்தவர்கள், இதற்கான ஆவணங்கள் இருக்கின்றன. சாமு கந்தசாமி பிள்ளை அவர்களுடைய ஆவணம், அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆ பாலகிருஷ்ண பிள்ளை அவருடைய ஆவணம், ஊரன் அடிகள் அவருடைய ஆவணம், வெங்கட் அவர்கள் வந்து வெளி வெளியிட்டிருக்கக்கூடிய ஆவணங்கள் என்று ஏராளமான ஆவணங்கள் இத்தனையும் கண்முன்னே இருக்கின்ற நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஆவணங்கள் தான். அதிலேயே நம் கண் முன்னாடியே இத்தனை திருப்பு வேலைகளை செய்து இந்து சமய அறநிலையத்துறையும் அறநிலையத்துறை அமைச்சருக்குமே பிழையான தகவலை தகவல்களை கொடுத்து தமிழ்நாடு அரசுக்குமே கொடுத்திருக்காங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய ஒரு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அந்த இயற்கை உண்மை சத்திய ஞான சபை, சத்திய தர்மசாலை, சத்திய சங்கத்திற்கு எவ்வளவு பெரிய இழுக்கு என்பதை சற்று நாம் நினை நினைத்து பார்க்க வேண்டும். மனசாட்சியுடன் செயல்பட வேண்டிய, அதுவும் உலவிக் கொண்டிருக்கக்கூடிய மகான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் போன்ற அவர்களுடைய தொடர்புடைய இவற்றிலெல்லாம் இப்படி வந்து திருப்பு வேலைகள் செய்வதும் மக்களை திசை திருப்புவதும் எவ்வளவு ஒரு மிக பிழை என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிந்தித்தாலே புரியும். அதற்கு சிந்திப்பதற்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதலில் வந்து இயற்கை உண்மை மீது நம்பிக்கை வேண்டும், நேர்மை வேண்டும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இப்படி திருச்சி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ராஜாங்கத்தார் முன்னிலையில் செய்யப்படும் அப்படின்னு ஆடூர் சபாபதி சிவாச்சாரியாருக்கு பதிலளிக்கப்பட்ட மறுப்பு அளிக்கப்பட்ட ட்ரஸ்டி மறுப்பு பத்திரிகையில போக போக வருது. அவர் செய்ததுக்காக இவங்க சொல்றாங்க அது எது செய்ய வேண்டாம், ராஜாங்கத்தார் முறையில் நடைபெறும் அப்படின்னு சொன்னதா அதுல வந்து இருக்கு. இதுல என்ன பியூட்டினா, ராஜாங்கத்தார் என்பவர்கள் திமுக அரசு மட்டுமே அல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டே அந்த ஒட்டுமொத்தமான அமைப்புகளும் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய, அதாவது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலேயே இந்து என்டோமெண்ட் போர்டு கீழே போயிடுச்சு. ஆ பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள் தான் அப்போ வந்து சென்னை மாகாணத்தினுடைய ஆணையர். அவர் தான் இந்து சமய அறநிலையத்துறை கீழே, அதை வந்து அரசுக்கு கீழே, அதை வந்து ராஜாங்கத்தாருடைய கட்டுப்பாட்டுக்குள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேயே அது வந்து விட்டது. அப்போ முதல் வேலை ஆயிடுச்சுங்களா ராஜாங்கத்தார் முன்னிலையில. அடுத்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களுடைய முன்னிலையில, ராஜாங்கத்தார் முன்னிலையில தான் அந்த சத்தியஞான சபை கட்டடம் கட்டுமானம் புதுப்பிக்கப்பட்டது. அதிலும் குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஆ பாலகிருஷ்ண பிள்ளை அவருடைய ஆவணத்துல அவரே கடைசியில் ஒரு ஒரு பக்கமே தனியாக கொடுத்து எழுதியிருக்காரு. நண்பர் கிருபானந்த வாரியார் அவர்களுடைய இந்த பணி முன்னெடுப்பின் போது அங்கே கல்வெட்டுகளில் சத்தியஞான சபைக்கு உள்ளேயும் வெளியேயும் சுற்றி இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் எல்லாம் பாடல்கள் வந்து பொறிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொண்ட போது நான் தான் நான் தேர்ந்தெடுத்து கொடுத்த திருவருட்பாவினுடைய மிக முக்கியமான பாடல்கள் எல்லாம் அங்கே பொறித்து கொடுத்தார் திரு திருமுருக கிருபானந்த வாரியார் என்று அவர் நன்றி சொல்வது போல, அதை நினைவூட்டுவது போல அவர் ஆவணப்படுத்தியிருக்கார். ஆக அந்த கல்வெட்டுகளில் பாடல்கள் பாக்கள் பொறிக்கப்பட்டதே கிட்டத்தட்ட கிருபானந்த வாரியார் எப்போ அது வந்து புனரமைப்பு பணி செய்கிறாரோ அப்பொழுதுதான் இடப்பட்டிருக்கிறது என்பது ஆ பாலகிருஷ்ண பிள்ளை அவர்களுடைய அந்த சான்று ஆவணத்தின் மூலமாக வருகிறது. ஆக சத்தியஞான சபையினுடைய அங்கங்கள் என்று சொல்லக்கூடிய, அதை வந்து சன்மார்க்கத்தினுடைய அங்கங்கள் என்று சொல்லக்கூடிய சங்கம், சாலை, சபை, இதை இவற்றுக்கான, அது குறிப்பாக சபைக்கான நிவாரண பணி, புனரமைப்பு பணி வந்து அப்பொழுதே ராஜாங்கத்தார் முறையில் நடைபெற்று விட்டது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த சன்மார்க்கத்தினுடைய அங்கங்களான தருமச்சாலை இன்னைக்கு என்ன நிலைமையில் இருக்கு? அன்று வந்து பெருமானார் காலத்தில் எப்படி உணவு அளிக்கப்பட்டு வந்தது, இப்பொழுது எப்படி உணவு அளிக்கப்பட்டு வருகிறது? காலையில உணவுக்கு முதல் நாள் இரவே சமைத்து வைத்து விட்டு போவதாக அதே ஜூனியர் விகடன் கட்டு அதே ஆனந்த விகடன் கட்டுரையில் அந்த ஊரை சேர்ந்த சிவகுமார் ஒருத்தர் சொல்லியிருக்கார். அதை பரிமாறக்கூட ஆள் இல்லாத நிலை, அதுவும் ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரத்துக்கு மேல உணவு கொடுக்கப்படுவதில்லை என்ற இது போன்ற அவல நிலையெல்லாம் அங்கே நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இருக்கக்கூடிய மிக முக்கியமான அங்கமான சன்மார்க்கத்தின் அங்கமான தர்மசாலையே முறையாக பராமரிக்கப்படவில்லை என்கிற குற்றச்சாட்டு இருக்கிறது. இது யாரும் மறுக்க முடியாது. அதற்கடுத்தது மிக முக்கியமான மற்றொரு அங்கமான சத்தியஞான சபையில் வழிபாடுகள் வந்து வள்ளல் பெருமானார் சொன்னதை போல நடத்தப்படுகிறதா? அதுபோல வந்து மிக கட்டுக்கோப்புடன் உள்ளே வந்து நுழையவே கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்கார் வள்ளல் பெருமானார். அங்கே நின்று கொண்டு நம்ம வந்து தீபம் காண்பிக்கிறோமே, அந்த முறைகளில் அந்த அங்கங்களை ஒழுங்குபடுத்தினோமா? இது ரெண்டுமே மிக முக்கியமான அங்கங்கள் ஒழுங்குபடுத்தப்படவில்லை. இது எல்லாம் மிக முக்கியமான ஒரு அடித்தளமாக இருப்பது சங்கம். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் உருவாக்கி அந்த சங்கத்தை மீட்டெடுத்து, அதாவது சன்மார்க்கத்தினுடைய அங்கமாக மிக முக்கியமான அடித்தளமாக இருக்கக்கூடிய சங்கத்தை மீட்டு சங்கத்தை புனரமைப்பு செய்து அதை திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சொன்னது போல முழு நேரமாக இருக்கக்கூடிய சாதுக்களை கொண்டும், அதே போல கல்பட்டு ஐயா ஐயாவை போன்றவர்களை கொண்டும், அதற்கு அடுத்த கட்டமாக சன்மார்க்கத்தை சார்ந்திருக்கக்கூடிய மக்களை கொண்டும் அது சங்கம் வந்து மீண்டும் புனரமைக்கப்பட்டதா என்றால் இல்லை. சங்கத்தையும் அப்படியே டீல விட்டாச்சு. தர்மசாலை இப்பொழுது நொண்டி அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஞான சபையில ஏதோ கடனுக்கே அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இசை கச்சேரிகளாக நடத்துறாங்க. இசை கச்சேரிகள் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமாள் தெளிவாகவே சொல்லியிருக்காங்க, சன்மார்க்கத்திற்கு இசைக்கருவிகள் கூடாது. காரணம், மனமுருகி பாட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பாடல்கள் இருக்கின்றனவே தவிர தயவு உருக்கம் மனமுருகி பாடுது, நெகிழ்ந்து நெகிழ்ந்து கண்ணீர் மல்க பாடக்கூடிய பாடல்களைத்தான் நம்ம வந்து அது இசைக்கருவிகளால் வந்து அத்தகைய உருக்கம் கிட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய சன்மார்க்க அந்த சன்மார்க்கத்திற்கான அங்கங்களை, ஏற்கனவே இருக்கக்கூடிய அங்கங்களை வந்து எதுவும் சரி செய்யாமல் எத்தனை விதமான மிக அவலமாக உலகத்திற்கே அன்னவரியம் கொடுத்த அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு வந்து மிக மோசமாக பராமரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது பார்க்கிறோம். பிற இந்து சமய அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாம் எப்படி பல பல பலவென்று இருக்கின்றன, அவ்வளவு தூய்மையாக இருக்கின்றன. அத்தனை லட்சம் பேர் வந்துட்டு போனா கூட அந்த கோயில்கள் எல்லாம் மிகச்சரியாக பராமரிக்கப்படுகின்றன. ஆனால் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானுடைய தெய்வ நிலையம் மட்டும் பெருவழித்தலத்தில் உள்ளது மட்டும் இந்து சமய அறநிலையத்துறையால் ஏன் முறையாக பராமரிக்கப்படவில்லை என்கிற கேள்வியை அவங்களே கேட்கிறாங்க. யாரு? இந்த கட்டுமான ஆதரவாளர்களே போய் நீதிமன்றத்தில் என்ன சொல்றாங்க, ஐயா அங்க வந்து நானூறு கடைகள் போடுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நீதிபதி கேட்டாரு, ஏன்பா அது இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் தானே இருக்கு, அவங்க தான் அதை அகற்று என்பதை போல கேள்வி கேட்டிருக்காங்க. ஆக இவர்கள் கூறக்கூடிய அங்க அழுக்கா இருக்கு, சுத்தம் இல்லை, நானூறு கடைகள் போடுறாங்க என்று சொல்ல சொல்லக்கூடியவர்கள் இவர்களெல்லாம் கேட்க வேண்டியது வந்து இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர்கிட்ட தான் கேட்கணும். அவரோடே நின்று கொண்டு, இந்து சமய அறநிலையத்துறையோடு நின்று கொண்டு அவர்களுக்கு அணிவிடை பணிவிடை செய்து மிகவும் தவறான திரிப்பான பிழையான தகவல்களை எல்லாம் வள்ளல் பெருமானாருக்கு விபூதி அடிக்கும் வகையில் கொடுத்துட்டு அவர்கள் வந்து என்ன நீதிமன்றத்தில் போய் என்ன ஆர்கியூ பண்றாங்க, அங்க வந்து நானூறு கடைகள் போடுறாங்க, அது இடைஞ்சலா இருக்கு, அப்புறம் வந்து அது சுத்தமா இல்லை, மெயின்டெனன்ஸ் இல்லை, மக்கள் வந்து அங்க வந்து அசுத்தப்படுத்துறாங்க அப்படின்னு இவங்களே போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இது என்னன்னு எனக்கு புரியல. கட்டுமானத்துக்கு ஆதரவாக இருக்கிறது இவங்க தான், இந்து சமய அறநிலையத்துறை கூடவே இருப்பது இவர்கள் தான். இவர்களைத்தான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த வள்ளலார் இருநூறு குழுவிலே இந்து சமய அறநிலையத்துறை அப்பாயின்ட் பண்ணியிருக்கு. இவர்கள் தான் வந்து தங்களை வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு வந்து சங்கமாக வைத்துக்கொண்டு இன்னமும் அனைத்து சங்கங்களுக்கும் தாங்கள் தான் தலைவின் தலைமை என்பது போல அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்கள் கூறக்கூடிய புகார் என்னவா இருக்குன்னா இந்து சமய அறநிலையத்துறை மேலே மேலேயே இருக்கு. இது வந்து எவ்வளவு வேடிக்கையான வினோதமான ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம ஒவ்வொருவருமே சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாம முதல் கட்டமா என்ன செய்வோம், நம்ம வந்து ஒரு புதுசா ஒரு development of Vallalar international centre அப்படிங்கிறதா டெண்டரே. அந்த டெவலப்மெண்ட் ஆஃப் வள்ளலார் இன்டர்நேஷனல் அப்படிங்கிற டெண்டர்லயோ அந்த டெண்டரினுடைய விரிவான புத்தகத்திலேயோ எங்கேயுமே இந்த கிளைச்சாலைகள் உபசாலைகள் என்கிற அந்த ஏற்பாடுகளுக்கு பற்றி எந்த விவரமும் கிடையாது. பிற்காலத்தில் அவர்களுக்கே என்ன மனசாட்சிக்கு உறுத்திருச்சுன்னா நாளைக்கு நீதிமன்றத்திற்கு போனால் உள்ளுக்குள்ள சர்வதேச மையம் என்கிற பெயரில் கட்டுமானத்தை கட்டுவதற்கு நீதிமன்றம் அனுமதிக்குமான்னு தெரியாது. ஏனென்றால் அது வழிபாடு தொடர்புடையது அல்ல. வழிபாடு தொடர்பில்லாத எதையுமே நீங்க இந்து சமய அறநிலையத்துறைக்குள்ள பண்ணக்கூடாது. இப்ப எடுத்துக்காட்டா இதே இந்து சமய அறநிலையத்துறை வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரத்துல வந்து அங்கே எங்களை கேட்காமல் தீட்சிதர்கள் ஏராளமான கட்டுமானங்களை உள்ளே கட்டுகிறார்கள் அப்படின்னு இதே இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரே குற்றம் சாட்டுறாரு. அது உள்ள போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுன்னு சொல்றாரு. ஆனால் இவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய வடலூர் பெருவெளித்தளத்துக்குள்ள இவர்களே கட்டுமானங்களை கட்டுகிறார்கள். அதை நாம் வேண்டாம் வெளியே கட்டுங்கள் என்று சொன்னால் நம்மையே வந்து பாத்தீங்க என்ன பண்றாங்கன்னா இவர்கள் வந்து ஒரு சிலர் மட்டும்தான் சொல்கிறார்கள், இது பெருமானாரே சொன்னது என்று திரித்து கூறுகிறார்கள். ஆக அங்கொரு நிலைப்பாடு இங்கொரு நிலைப்பாடு என்பது இருக்கிறத பார்க்கிறோம். ரெண்டாவது, இப்படிப்பட்ட ஒரு டெவலப்மெண்ட் ஆஃப் வள்ளலார் இன்டர்நேஷனல் செய்யும் பொழுது முதல் கட்டமா என்ன செஞ்சிருக்கணும், அந்த நாற்பது ஏக்கரில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி முதல்ல நூற்றி ஆறு ஏக்கரை வந்து கையகப்படுத்தி வேலி போட்டிருக்கணும். அந்த முதல் வேலையே செய்யாம அதே போல எந்த உள்ளூர் அனுமதி கூட பெறாம அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கட்டுமான பணிகளை வந்து தொடங்கினோ தொடங்கியதோடு அதை தடுக்க முயன்றவர்களெல்லாம் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா கடுமையான பிரிவுகளின் மீது வழக்கு போட்டு பிணையில் வெளியேற முடியாத வழக்கை போட்டு போட்டிருக்காங்க. ஆக இத்தனை குளறுபடிகள் இருக்கக்கூடிய அது ஒரு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானுடைய அந்த என்ன வளர்ச்சியை வந்து இதன் மூலமாக கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு வினோதமா இருக்கு. எனவே இதெல்லாம் தான் வந்து மிக முக்கியமாக ஒரு விமர்சனமாகவும் எதிர்ப்பாகவும் வைக்கப்படுகிறது. எனவே உள்ளுக்குள்ள கிளைச்சாலை உபசாலைகள் என்பது முழுக்க முழுக்க நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அது பெருமானார் வந்து எந்த இடத்துலையுமே சொன்னது கிடையாது. அவர் வந்து அவர் ஆணைக்கணக்கு கூட யாருக்கும் எந்த ஆவணமுமே கிடையாது. எனவே அப்படிப்பட்ட நிலையில வந்து அதை வைத்துக் கொண்டும் இந்த ராஜாங்கத்தார் முன்னிலையில் செய்வதாக வைத்துக் கொண்டும், ராஜாங்கத்தார் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இருந்தே இருக்கு. ஒவ்வொரு நாளும் அன்றாட பணிகள் எல்லாம் ராஜாங்கத்தாருடைய அங்கத்தின் மூலமாக மூலமாகத்தான் அந்த அங்கங்கள் வந்து பராமரிக்கப்பட்டு வருகின்றன. அந்த அங்கங்கள் முதல்ல வந்து பராமரிக்கப்படணும். முதல்ல அதுவே அதுவே பரா சரியா பராமரிக்கப்படல. நம்ம அடிக்கடி சொல்லல, கூரை ஏறி நம்ம வந்து கோழி பிடிக்க மாட்டேன்றோம், வானமேறி வைகுந்தம் போவதை போல அடிப்படை இருக்கக்கூடிய இதையே நம்ம வந்து செய்யாம இதற்கு வந்து புதிதாக ஒரு நூறு கோடி ரூபாய் கட்டுமானத்தை கொண்டு வந்தால் இதெல்லாம் சரியாயிருன்றாங்க. இப்போ இவங்க சொல்றது என்னன்னா, இந்த நூறு கோடி இந்த அங்க உள்ளுக்குள்ள அசுத்தம் பண்றாங்களா, சர்வதேச மையம் வந்தா சரியாயிருங்க. சாப்பாடு சரியா போடலையா, சர்வதேச மையம் வந்தா சரியாயிருங்க. குப்பை கிடக்குதா, சர்வதேச மந்த மையம் வந்தா சரியாயிருங்க. ஆக்கிரமிப்பு அகற்றணுமா, சர்வதேச மையத்தை கட்டிடுவாங்க, அப்புறமா ஆக்கிரமிப்பு பின்னாடி அகற்றிக்கலாங்க. இது போன்ற வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒரு வேடிக்கையான வினோதமான வாதங்களை எல்லாம் முன்வைக்கப்படுகிறது அந்த ச கட்டுமான ஆதரவாக இருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்தைச் சேர்ந்த சிலரால். இவற்றையெல்லாம் பொதுமக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், உலக அளவில் இருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்தினரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றையும் மே எல்லாவற்றுக்கும் மேலாக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் பார்த்து கொண்டிருக்கிறார். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.